அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த நிகழ்வில் ஜும்மா உரையில் சில சட்டத்திட்டங்கள் என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். ஏனென்றால் ஜும்மாவுடைய தினத்தில் குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற எமது நாடுகளில் நடக்கக்கூடிய ஜும்மா உரை, அதனுடைய ஒழுங்குமுறைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த ஜும்மா உரைக்கும் இன்றைக்கு எமது சமூகத்தில் நடக்கக்கூடிய அந்த ஹுத்துபாக்களுக்கும் நிறைய வித்தியாசத்தை காண்கிறோம். எனவே அது சம்பந்தமாக ஒரு சில சட்டங்களை மாத்திரம் இந்த உரையிலே உங்கள் மத்தியிலே பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். முதலாவது, ஒரு இடத்தில் ஜும்மா செய்வதாக இருந்தால் அதனுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு கருத்து முரண்பாடு எமது உம்மத்தில் இருக்கிறது. ஏன்னு கேட்டால், ஒரு தஈஃபான ஒரு ஹதீஸை ஆதாரமாக வைத்து அது ஷாஃபி மதுஹபிலே உள்ள கருத்து பிரகாரம் நாற்பது பேர் ஆக குறைஞ்சது இருக்க வேண்டும், அப்போ தான் ஜும்மா தொழுவலாம், இல்லை என்றால் ஜும்மா சேராது. அப்படி ஒரு பள்ளியில் நாற்பதுக்கு குறவு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருந்தாலும் ஜும்மா நடத்த இயலாது, அவர்கள் வந்து ஹொத்துபா செய்யலாம், ஆனால் துஹர் தான் தொழணும் இப்படின்னு சட்டத்தை சட்டம் சொல்லக்கூடிய மௌலவிமார்கள் சமூகத்தில் இருக்கிறார்கள். சில ஊர்களில் அப்படி நடக்குது. உண்மையிலேயே இதனுடைய நிலவரம் என்ன என்று நாங்கள் பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுக்கு இத்தனை பேர் தான் இருக்கணும் என்று சொல்லி நிர்ணயித்து எந்த ஒரு ஆதாரபூர்வமான எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. மாற்றமாக ஜமாத் தொழுகிறதுக்கு இப்படி மூணு பேர் ரெண்டு மூணு பேர் இருந்தால் ஜமாத்து செல்லுமோ, ஜமாத்தாக நாங்கள் தொழுதுருவோமோ, இது மாதிரி ஒரு மூணு பேர் இருந்தால் ஆக குறைஞ்சது ஒரு மூணு பேர் இருந்தால் கூட ஹுத்துபா நடத்தலாம். ஒரு தடவை பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்துபா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வியாபார கூட்டம் ஷாமிலிருந்து வருகிறார்கள். ஷாமிலிருந்து வியாபார கூட்டம் வந்தோடனே வியாபார கூட்டத்தை பார்த்து மக்கள் எல்லாம் திரும்பி ஓடி விடுகிறார்கள். அந்த நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற நிலையில் ஹுத்துபா செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் தான் அந்த சபையிலே ஹுத்துபாவிலே இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் வியாபார கூட்டத்தை நோக்கி போயிட்டார்கள். அப்போ பன்னெண்டு பேரை வச்சு ரசூலுல்லாஹ் ஹுத்துபா நடத்தினார்கள், ஜும்மா தொழுதார்கள் என்ற செய்தியை நாங்கள் முஸ்லீம் என்ற ஹதீஸை நாங்கள் பார்க்குறோம். முஸ்லீமில் இந்த ஹதீஸ் வர வருது.
அதே மாதிரி இன்றைக்கு எமது ஊர்களில் ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்லப்படுகிறது, ரெண்டு அதான். இது இதை பற்றி நாங்கள் பார்க்குற நேரம் அன் அனிஸ் சாய் பின் யசீத் கால், சாய் பின் யசீத்னு சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறாரு, மா கான் அலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா முஅத்தினுன் வாஹித். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முஅத்தினை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. இதா ஹரஜ, வெள்ளிக்கிழமைக்கு இதா ஹரஜ அத்தன் வைதா நஸல அகாம் வ அபூபக்கர் வ உமர் கதாலிக். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமைக்கு ஒரு முஅத்தின் தான் இருந்தார். ரசூலுல்லாஹ் தொழுகைக்காக வந்தால் மிம்பருக்கு ஏறினால் அதான் சொல்லுவார், ரசூலுல்லாஹ் இறங்கிட்டாங்கன்னா இகாமத் சொல்லுவாங்க. இதுதான் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் நடந்தது. ஃபலம்மா கான உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் வ கசுரன் நாஸ், மக்கள் அதிகரித்தார்கள். ஜாத அன் நிதா உ சாலிஸ், மூணாவது அதானை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகரித்தார்கள். அலா தாரிம் ஃபி சூக், சூக்கில் மார்க்கெட்டில் உள்ள ஒரு ஒரு வீட்டில் தான் அந்த அதான் சொல்லப்பட்டது. யுகாலுலஹா அஸ்ஸௌரா, அந்த இடத்துக்கு ஜௌரா என்று சொல்லப்படும். ஃபைதா ஹரஜ அத்தன் வைதா நசல் அகாம், அந்த இடத்துக்கு போய் அதான் சொல்லப்படும். அப்போ ஹொத்துபா தொடங்கிரும், அதுக்கு பின்னால் இறங்கினா இக்காம சொல்வார்கள் என்று நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இரண்டு பாங்குகள் சொல்லப்படணும். உஸ்மா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு பாங்கு சொல்றதுக்கு அனுமதித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் நாங்கள் என்ன புரிகிறோம்னு கேட்டால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியில் ரெண்டு பாங்கு சொல்லலை. அந்த காலத்தில் மக்கள் அதிகரித்தார்கள், மக்களுக்கு சத்தம் போய் அதான் சத்தம் போய் சேரணும், நேர காலத்துக்கு மக்கள் பள்ளிக்கு வரும்ன்ற நோக்கத்தில் அவர்கள் ஒரு அழைப்பு செய்திருக்கிறார்கள். அந்த அழைப்பு அதானா அல்லது எப்படி அழைப்பு செய்தார்கள் என்று ஹதீஸ்களை நாங்கள் வரல, நேரடியாக வார்த்தைகள் வரவில்லை. ஆனால் ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு நாங்கள் அப்படி உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் மாதிரி இன்றைக்கு நாங்கள் அதை பின்பற்றதாக இருந்தால் பள்ளியில் ரெண்டு அதான் சொல்கிறது இல்லை. நாங்கள் போய் ஒரு மக்கள் கூடுற இடத்துல வேணும் ஒரு அழைப்பு செய்யலாம். இன்றைக்கு ஜும்மா தினம் நேர காலத்தோட போங்கன்னு ஒரு அழைப்பு செய்யலாம் உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த இஜ்திஹாத் படி. ஆனால் அப்படி இல்லை. இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இடத்துக்கும் கேட்குற அளவுக்கு மைக் சத்த வசதி ஏற்பாடுகள் இருந்தால் பள்ளியில் ஒரு அதான் சொல்லப்பட்டு எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி செய்வது தான் சுன்னாவுக்கு மிக நெருக்கமானது என்பதை நாங்கள் சொல்லி வருகிறோம். இதை இது இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூட சொல்றார்கள், வஹப் அன் யகூனல் அதானு யௌமல் ஜும்மா ஹீன யதுகுல் இமாமுல் மஸ்ஜித். இமாம் மஸ்ஜிதுக்கு நுழையிற நேரம் சொல்லப்படுற அதான் தான் எனக்கு விருப்பமானது. வ யஜ்லிசு அலல் மிம்பர், இமாம் மிம்பர்ல ஏறி அமர்ந்த அமர்ற நேரம் சொல்லப்படக்கூடிய அதான். ஃபைதா ஃபஅலல் முஅத்தின் ஃபில் அதானி ஃபல் அம்ருல்லதி கான அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய. ரசூலுல்லாஹோட காலத்தில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி இமாம் மிம்பர்ல ஏறணுன்னே முஅத்தின் பாங்கு சொல்றது இருக்குதே, இதுதான் எனக்கு மிக விருப்பமானதுன்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இந்த அல் உம்முன்ற அவருடைய புத்தகத்தில் இந்த செய்தி பதிவாயிருக்குது.
அடுத்தது, இன்றைக்குள்ள வளமையில் ஹுத்துபாவுடைய நேரத்தில் நீங்கள் அவதானிச்சா விளங்கும், இமாம் மிம்பருக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே முஅத்தின் ஒரு அசா கோலை கையில் வச்சுக்கொண்டு மக்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு உபதேசம் செய்வார். அந்த உபதேசத்தின் போது என்ன சொல்வார்னு கேட்டால், ஒவ்வொரு பள்ளியில் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி சொல்வார். யார் ஜும்மா நேரத்தில் மௌனமாக இருக்கிற தன்னுடைய தோழனை பார்த்து எனது வாய் பொத்து என்று சொன்னாலும் அவருடைய ஜும்மா பாத்திலாகிவிடும். இது ஹதீஸ். இந்த ஹதீஸை முஅத்தின் சொல்வார். வேற வேற இடங்கள்ல வேற வேற ஹதீஸ்களும் சொல்றாங்க. இப் இப்படி சொல்வதற்கு இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் முஅத்தின் இப்படி சொல்வதற்கு சஹாபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பருக்கு ஏறுறதுக்கு முன்னுக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவோ யாராவது ஒரு முஅத்தின் இப்படி சொன்னதாக எங்கேயாவது ஆதாரங்கள் இருக்குதான்னு நாங்கள் ஹதீஸ் நூட்களில் பார்த்தா எங்கேயுமே இல்லை. அப்போ இது ரசூலுல்லாஹ் காட்டாத ஒரு வழிமுறை. எனவே இது நீங்கள் பொதுவாக இமாம் ஹுத்துபால வச்சு மக்களுக்கு இந்த ஹதீஸை விளங்கப்படுத்துங்க, சொல்லி கா கொடுங்க, அது வேற விஷயம். அது இல்லாம மஹ்ஷர் ஓதுறோம் என்ற பேரால முஅத்தின் இப்படி அசாவை கொடுக்குற நேரம் சலவாத்து சொல்றது, திக்ர்கள் சொல்றது, இந்த மாதிரி ஹதி சொல்றது, இவைகள் மா இது நபியுடைய காலத்தில் இருக்கல்ல என்று நாங்கள் சொல்றோம். இது ஒரு பிழையான வழிமுறை, இவைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கன்றது தான் இந்த ஹுத்துபாவினுடைய சட்டங்களில் நான் உங்களுக்கு பதிவு செஞ்சு கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக பார்க்குறோம், எல்லா ஹுத்துபாக்கு வரக்கூடிய எமது நாடுகளில் பெரிய ஒரு கம்பை, ஒரு அசாவை இரும்புல ஒரு வாள் மாதிரி கத்தி மாதிரி வடிவத்தில் அசாவை சுமக்க முடியாத ஒரு அசாவை தூக்கிட்டு தான் இமாம் மிம்பருக்கு ஏறுவார். அதை ஏறி வச்சு அதை பிடிச்சிக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்க, இல்லாட்டா அதை தோளில் சாய்ச்சிக்கிட்டு சில பேர் ஹுத்துபா பண்ணுறாங்க. இது உண்மையிலேயே சுன்னத்து தானா அப்படின்னு பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது ஷஹீதுனா ஜும்மா மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாரோடு நாங்கள் ஜும்மாவிலே கலந்து கொண்டோம். யார்? ஹக்கம் இப்னு ஹசன் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்றார், ஃபகாம முத்தவக்கியன் அலல் ஹசா அவு கூசின். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாக்கு ஏறினா ஒரு அசாவில் சாஞ்சு கொள்வார்கள், அல்லது ஒரு ஒரு கம்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊண்டி கொண்டு ஹுதுபா செய்வார்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இது வந்து ஜும்மாவுக்கான ஒரு நிபந்தனை கிடையாது. நல்ல வாலிபனாக இருக்க திராத்திரமாக இருக்கிறவன் ஒரு கம்பை ஊண்டிக்கிட்டு தான் போயிட்டு ஹுத்துபா பண்ணணும்னு வரல. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கம்பை ஒரு அசாவை நடக்கிற நேரம் சில நேரம் அசாவை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் தான் இது வந்திக்குதே தவிர ஜும்மாவுக்குண்டு ஒரு அசா இருக்கணும்னு சொல்லி இதிலிருந்து நாங்கள் விளங்க முடியாது. எனவே ஜும்மாவுக்கு அசா எடுக்கணும்னு வரக்கூடிய ஹதீஸுகள் பலகீனமானது, ஆதாரபூர்வமற்றது. அந்த அடிப்படையில் ஹுத்துபாவுக்கு அசா முக்கியம் இல்லைன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இன்றைக்கு சில பேர் இன்றைக்கு அசா எடுக்காமல் ஏறினா என்னமோ ஹுத்துபா பாத்தில்ன்ற மாதிரி மக்கள் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கு. அடுத்ததாக பார்க்குறோம், ஜும்மான்றது என்ன?
ஜும்மான்றது அதில் ஒரு உரை நடக்கும். அந்த உரை மிக முக்கியமானது. அந்த உரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை மக்கள் மத்தியில் எல்லாம் என்ன கேட்டால் கிழமையில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள், யோமுல் ஜும்மா, ஜும்மாவுடைய சையீதுல் ஐயாம், என்னது கிழமையிலேயே ஒரு தலையான நாள், அந்த தினத்தில் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அல்லாஹ்வின் தூதர் உரை நிகழ்த்துவாங்கன்னா சமூகத்துக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை சொல்லுவாங்கன்னு அதில் விளங்குது. அந்த உரை மக்களுக்கு விளங்குற பாஷையில் இருக்கணும். அப்போ தானே அது பயன் தரும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அரபு மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபு மொழியில் ஹுத்துபா நடத்தினார்கள். அப்போ இன்றைக்கு எமது நாட்டுகளில் தமிழோ சிங்கள மொழியா அல்லது உருது, தெலுங்கு, மலையாளம் ஒவ்வொரு நா ஒவ்வொரு பாஷை பேசக்கூடிய ஒரு நாடாக இருந்தால், ஒரு பிரதேசமாக இருந்தால் அவங்க என்ன மொழியில் ஹுத்துபா நடத்தணும்? மக்களுக்கு விளங்குற மொழியில தான் ஹுத்துபா நடத்தணும். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரெண்டு ஹுத்துபாவையுமே ரெண்டு ஹுத்துபா ரசூல்லா செஞ்சுக்கிறாங்க. ஒரு ஹுத்துபா செஞ்சுட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு அடுத்த ஹுத்துபா இல்லை முடிப்பாங்க. ரெண்டு ஹுத்துபாவையுமே அரபுல செய்கிறாங்க சில பேர். அப்போ இந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்றே விளங்குதில்லை. ஒரு பேப்பரை வா வச்சு அரபுல வாசிச்சுட்டு இறங்கிடுறாங்க. இது ரசூல்லாவுடைய காட்டின வழிமுறை கிடையாது. சில எமது ஊர்களில், ஸ்ரீலங்கா போன்ற எமது நாட்டுகளில் எப்படி நடக்குதுன்னு கேட்டால், ஒன்றாவது ஹுத்துபாவை தமிழில் செஞ்சுட்டு ரெண்டாவது ஹுத்துபாவை அரபுலையே முடிச்சிடுறாங்க. அப்போ ஒன்றாவது ஹுத்துபா கொஞ்சம் மக்களுக்கு விளங்குது, ரெண்டாவது ஹுத்துபா வாழ்நாள் முழுக்க இன்றைக்கு சில பேர் மரணிச்சு மௌத்தாவும் பேத்துட்டாங்க, ரெண்டாவது ஹுத்துபாவை தமிழில் கேட்டது வரலாறே இல்லை. அப்போ இது ஒரு அநியாயம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யலை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்துபா நடத்துவார்கள். இஹ்மர்ரத் ஐனாஹு, ரசூலுல்லாஹுடைய கண்கள் சிவக்கும். வ அலா சௌத்துஹு, ரசூலுல்லாஹ் சத்தத்தை உயர்த்த வேண்டிய இடத்துல சத்தத்தை உயர்த்துவாங்க. வஸ்தத்த கதபுஹு, ரசூலுல்லாஹ்வுக்கு கோபம் வரக்கூடிய இடத்துல கோபமாக பேசுவார்கள். ஒரு படை வீரன் ஒரு படையை வழிநடத்துகிற மாதிரி ரசூலுல்லாஹுடைய கண்கள் சிவந்து உரை நிகழ்த்துவாங்க. அப்போ ஆக்ரோஷமாக கோபம் வரக்கூடிய இடத்துல சொர்க்கத்தை நரக நரகத்தை பற்றி சொல்கிற நேரம் கவலையோட ஆக்ரோஷமாக சொர்க்கத்தை பற்றி சொல்கிற ஆதரவு வைத்தவர்களாக ரசூல்லா உரை நிகழ்த்துவாங்கன்னு இந்த செய்தியில் விளங்குது. முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அது சில விஷயங்கள் ரசூல்லா மூன்று முறை திருப்பி திருப்பி சொல்லுவாங்கன்றலாம் நாங்கள் பார்க்குறோம். அரபு மொழியில் நீங்கள் சொன்னால், நீங்கள் ஒரு படையை தளபதி மாதிரி நீங்கள் சொன்னாலும் அரபு மொழியில் மக்கள் கேட்குற மக்கள் தமிழ் மொழியில் இருந்தால், சிங்கள மொழி பேசுகிறவங்களா இருந்தால், மிம்பரில் நீங்கள் என்னத்தை தான் அரபு மொழியில் சொன்னாலும் மக்களுக்கு விளங்குமா? விளங்காது. அப்போ ஹுதுபான்றது மக்கள் விளங்குற பாஷையில் இருக்கணும்ன்றது மிக முக்கியம். எனவே தான் ரசூல்லாவுடைய ஹதீஸ் எங்கேயாவது ரசூல்லா அரபு மொழியில தான் ஹுதுபா இருக்கணும்னு நிபந்தனை இட்டாங்களா? எங்கேயாவது ஹதீஸ்கள் இருக்கிறதா? இல்லை. இப்போ நாங்களே ஒரு சித்தாந்தத்தை ஒரு உருவாக்கி வச்சுக்கிட்டு அரபு மொழியில தான் செய்யணும். ஒவ்வொரு கிழமையும் ரெண்டாவது ஹுத்துபா ஒரே பாட் தான், ஒரே பேப்பரை திருப்பி திருப்பி வாசிக்கிறது.
அரபு மொழி தெரியாததுனால மக்கள் என்னமோ என்ன செய்கிறாங்க, மக்கள் அரபுல என்னமோ சொல்கிறாருன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் ரெண்டாவது ஹுத்துபாலே நிறைய அரைவாசி பேர் தூங்கிடுறாங்க. இக்காம சொன்னோன்னே தான் எழும்புறாங்க. ஏன்? அவங்களுக்கு குத்தம் சொல்ல இயலாது, காரணம் பாஷை தெரியாது. எனவே ரெண்டு ஹுத்துபாவும் மக்களுக்கு விளங்குற பாஷை இருக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். அடுத்தது ஒரு சட்டம், ஹுத்துபாவுடைய அடுத்த நூ சட்டம் என்னன்னு கேட்டால், அன் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இன்ன தூல ஸலாத்தி ஸலாத்தர் ரஜுலி வ வ கிஸருல் ஹுதுபதிஹி மஇன்னத்துன் மின் ஃபிக்ஹிஹி. ரசூலா சொல்கிறாங்க, தொழுகையை ஜும்மால நீட்டி தொழுவிக்கிறதும் ஹுத்துபாவை சுருக்கமாக ஹுத்துபா செய்கிறதும் ஒரு ஆலிம், ஒரு ஹுத்துபா செய்யக்கூடிய ஹதீபுக்கு அவருடைய மார்க்க விளக்கத்துக்கு அது ஒரு அடையாளம்னு சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஅதீலு ஸலா, தொழுகை ஜும்மா தொழுகையை கொஞ்சம் நீட்டுங்க, வ அக்ஸிருல் ஹுத்துபா, ஹுத்துபாவை சுருக்குங்க, வ இன்ன மினல் பயானில் அசிஹ்ரா, பேச்சில் சில சூனியம் இருக்கிறதுன்னாங்க. அப்படின்னு கேட்டால் சுருக்கமாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உபதேசத்தில் மக்கள் புரிந்து கொள்வார்கள். மணித்தியால கணக்கு உரைகள் வகுப்புகள் மாறி வேற வேற உரைகள் மாறி ஹுத்துபாக்கள் அமையக்கூடாது. ஏன்னு கேட்டால் ரசூலா என்ன குர்ஆன் என்ன சொல்லுது, ஹுத்துபா முடிஞ்ச உடனே சஹா அல்லாஹ் கட்டளையிடுறா என்னது, நீங்க போ உலகத்துல பொருளாதாரத்தை தேடி போங்க, விரைஞ்சு போங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அந்த குறிப்பிட்ட நேரம் லுகருடைய நேரம், மக்கள் சம்பாதிக்கிற நேரம், பொருளாதார நேரம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், ஜும்மாவுடைய ஜும்மாவுடைய அந்த நாள், ஜும்மாவுக்கு அதான் சொல்லப்பட்டதிலிருந்து ஜும்மா முடியும் வரைக்கும் முஸ்லிம்கள் வியாபாரம் பண்ண ஹராம். சூரத்துல் ஜும்மால நாங்கள் பார்க்குறோம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லா வதருல் பை. அல்லாஹ் சொல்றான், ஜும்மா நாள்ல ஜும்மாவுக்கு அதான் சொல்லப்பட்டால் அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுவதற்கு ஜும்மாவுக்கு விரைந்து வாருங்கள், அவங்களோட வியாபாரங்களை விட்டு விடுங்க அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த அடிப்படை வியாபாரம் செய்யக்கூடாது, ஹராம். சில பேர் பார்க்குறோம் பள்ளிக்குள்ள வந்து வியாபாரம் செய்யறாங்க, ஹுத்துபா நடக்குது இங்கே விற்கிறார்கள். சில இடங்களை நாங்கள் பார்க்குறோம் ஜும்மா நடந்துட்டு இமாம் மிம்பருக்கு ஏற காட்டியும் சில பேர் மிஸ்வாக் வியாபாரம், அத்தர் வியாபாரங்கள் செய்கிறார்கள். இது ஹராம். அந்த நேரம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஒரு ரூபாவாக இருந்தால் ஹராம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், ஹுத்துபாக்கள் மணித்தியால கணக்கு அரை அவர் ரெண்டு அவர் நீட்டக்கூடாது. ஆக குறைஞ்சது ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸையும் ரசூல்லாவுடைய உரைகளையும் பார்த்தா ஆக குறைஞ்சது ஹுத்துபா பத்து நிமிஷத்துக்குள்ளே இருக்கணும். தொழுகையை கொஞ்சம் நீட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சூரத்துல் அலா, சூரத்துல் அலக், இந்த என்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்துபால ஓதுவார்கள். இப்படியான கிராத்து அழகாக நீளம், ருக்கு சுஜூத கொஞ்சம் நீளமாக, தொழுகை ரெண்டரை காத்தை நீ நீட்டணும், ஹுத்துபாவை சுருக்கணும். ஹுத்துபால சாரம்சம் ரெண்டு ஒன்றா ஹுத்துபாவை சொல்லிட்டு ரெண்டாவது ஹுத்துபா சாரம்சமாக ரசூலுல்லாஹ் அமைப்பார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்குறோம். எனவே ஒன்றா ஹுத்துபா உண்டு, ரெண்டாவது ஹுத்துபா வேறொரு செய்தியை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. மக்களுக்கு விளங்குற பாஷையில் இருக்கணும், ஹுத்துபா சுருக்கமாக இருக்கணும் என்றதை நாங்கள் புரிஞ்சு. இது இது முஸ்லீமில் அபுதாவுதில் நான் சொன்ன செய்திகள் வாரத்தை வருது, இந்த வாரத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஹுத்துபா செய்வாங்க, அது ஆதாரபூர்வமானது. ஒரு ஹுத்துபா செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் அமர்ந்துட்டு அடுத்த ஹுத்துபா கிளம்புறது.
இதெல்லாம் ரசூலா காட்டின வழிமுறை. அடுத்தது மிக முக்கியமான ஒன்று, ஹுத்துபாவில் ஹுத்துபா செய்யக்கூடிய ஹத்தீப் ரெண்டு கையையும் ஏந்தி பிரார்த்தனை செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. மழை வேண்டி தொழுகிற நேரம் அல்லா மிஸ்கினா அல்லா மகிஸ்னான்னு சொல்லி மலைக்கு வேண்டி பிரார்த்திக்கிற நேரம் ரெண்டு கையை ஏந்தலாம். அது இல்லாமல் சும்மா ஒரு மக் பொதுவாக ஹுத்துபா முடிகிற நேரம், கடைசி ரெண்டாவது ஹுத்துபாலையோ அல்லது ஒன்றாவது ஹுத்துபா முடிகிற நேரம் பொதுவாக எல்லாருக்குமாக ஒரு என்ன செய்யலாம், ஒரு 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 துவா செய்யலாம். அந்த துவா மக்கள் ஆமீன் சொல்கிறத ஹத்தீப் நேரம் கொடுக்கவும் கூடாது, எதிர்பார்க்கவும் கூடாது. சஹாபாக்கள காலத்தில் சஹாபாக்கள் யாருமே ஹுத்துபால ஆமீன் சொல்லலை. ஆமீன் சொல்றது நபி வழி கிடையாது. ஆனால் இமாம் ஹத்தீப் என்ன செய்வார், பொதுவாக மக்களுக்காக ஒரு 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 துவா செய்வார். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னது சொல்லக்கூடிய ஒரு அன் அம்மாரா பின் ருவைபா அன்னஹு ரஆ பிஷ்ர் பின் மர்வான் அலல் மிம்பர் ராஃபியன் எதை. உமாரத் பின் ருவைபா உமாரத் பின் ருவைபான்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் என்ன சொல்றான்னு கேட்டால், அவர் பிஷ்ர் பின் மர்வான்னு சொல்லக்கூடியவர் மிம்பரில் இருப்பதை பார்க்கிறார். மிம்பரில் ரெண்டு கையை உயர்த்தியவராக துவா கேட்கிறத பார்க்கிறார். பார்த்துட்டு அவர் சொல்றாரு, கப்பஹல்லாஹு ஹாத்தைனில் எதைன், இந்த ரெண்டு கையை அல்லாஹ் தாலா நாசமாக்கட்டும். லக்கது ராய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியல் நாயகத்தை நாங்கள் பார்த்திக்கிறோம். மா யஸீது ஐ யகூல பியதிஹி ஹாக்கதா வ அஷார பி பி இஸ்பஇஹி அல் முஸப்பஹ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆள்காட்டி வரல நீட்டி நீட்டி ஹுத்பா செய்வாங்க. அது இல்லாமல் ரெண்டு கையையும் ஏந்தி ஜும்மால ரசூலுல்லாஹ் துவா கேட்டதாக நாங்கள் பார்க்கலன்னு சொல்லி அந்த நபித்தோழர் சொல்றார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் படித்த நபித்தோழர்கள் எங்களுக்கு சொல்றாங்க, என்னது, ரெண்டு கையை ஏந்தி மிம்பரில் துவா கேட்கக்கூடாது, இது இது நபி வழி கிடையாது. அடுத்தது, மக்களுக்கு ஆமீன் சொல்ல வைக்கிறதுக்காக வேண்டி துவாக்களை நீட்டவும் கூடாது. சுருக்கமாக அந்த துவாக்கள் அமைய வேண்டும் என்றதை நாங்கள், இது சஹி முஸ்லீமில் வரக்கூடியது இந்த ஹதீஸ். அதே மாதிரி அபூ தாவூத், நசை போன்ற கிரந்தங்களை இந்த ஹதீஸ் வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ரெண்டாவது ஹுத்துபால சஹாபாக்களுடைய பேரை சொல்லி அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹும் ஹுலஃபா ராஷிதீனுடைய பேரை சொல்றது சொல்றது ஹுத்துபாவுடைய நிபந்தனை, ஷரத்து கிடையாது. விருப்பம்டா சொல்லலாம், அல்லது சொல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு எப்படி வச்சுட்டாங்கன்னு கேட்டால், சொல்லாட்டி என்னமோ ஹுத்துபா பாத்தில்ன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. சொல்லணும் மக்கள் ரதியல்லாஹு அன்ஹுன்னு மக்கள் சொல்லணும். அது ரதியல்லாஹு அன்ஹுன்னு மக்கள் சொல்லிக் கொள்வாங்க. அது சொல்லித்தான் ஆகணுமா ரசூ சஹாபாக்குடைய பேருன்னு கேட்டால் அப்படி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறி ஏறி ஹுத்துபா செய்கிற நேரம் சஹாபாக்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹும் பணி இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மிம்பரில் அதை சொல்லுவாங்களா? பேரை சொல்ல மாட்டாங்க. அதை விடுங்க, ரசூலுல்லாஹ் மரணிச்சதுக்கு அப்புறம் அபூபக்கர் ஹுத்துபா செஞ்சிருப்பார் ரதியல்லாஹு அன்ஹு. அவர் மிம்பரில் ஏறி ரெண்டாவது ஹுத்துபால அவருடைய பேரே சொல்லி மக்கள் ரதியல்லாஹ் சொல்ல வைப்பாரான்னா சொல்ல வைக்க மாட்டார். அப்போ இது ஏன், இது எப்போ உருவாகிச்சுன்னு கேட்டால், ஷியாக்களுடைய தோற்றத்துக்கு பின்னால் தான் இது உருவாகிச்சு. ஷியாக்கள் அவருடைய மிம்பர்களில் அபூபக்கர், உஸ்மான், உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு தவிர மற்ற மூன்று ஹுலஃபா ராஷிதீன்களையும் திட்ட ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு மேல சபிக்க ஆரம்பித்தாங்க.
அஹ்லு சுன்னா வல் ஜமாத் சொல்லக்கூடிய அஹ், சரியான அகீதாவை பின்பற்றக்கூடிய உ- உலமாக்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இந்த ஷியாக்களுடைய இந்த சிந்தனையை கொள்கையை தகர்த்தெறிவதற்காக வேண்டி ஒவ்வொரு ஹொத்துபாலையும் கடைசி ஹொத்துபாக்கு பின்னால் சஹாபாக்களுடைய பேரை சொல்லி ரதியல்லாஹு அன்ஹும் நாங்கள் அவங்க சபிக்கிறாங்க, நாங்கள் அவங்களுக்காக பிரார்த்திப்போம்னு இதை உருவாக்கினாங்க. எனவே இது சஹாபாக்களுடைய காலத்திலேயோ ரசூலுடைய காலத்திலேயோ இருக்கலை. எனவே விரும்பினா அதை செய்யலாம், ஆனால் அது செஞ்சு தான் ஆகணுன்றது நிபந்தனை ஒன்று கிடையாது என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். எனவே இந்த சுருக்கமாக சில விடயங்களை நான் இந்த உரையில் பதிவு செய்திருக்கிறேன். இதெல்லாம் இன்னும் சில அஹ், வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகள், ஜும்மாவுடைய சில சட்டத்திட்டங்கள் இன்னும் ஏராளமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கின்ற நேரம் அடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் நான் பதிவு செய்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது சம்பந்தமாக புகாரி, முஸ்லீம் போன்ற தமிழ் மொழிபெயர்ப்புகளில் ஜும்மா என்ற பாடத்தை பிரட்டி மேலதிகமான உள்ள சட்டங்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய இபாதத்துகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய பிரகாரம் எங்களுடைய இபாதத்துக்களை செய்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.